ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு முக்கியமான இன்டர்வியூ பார்க்க போகிறோம் ரொம்ப நாளுக்கு அப்புறம். ஃபர்ஸ்ட் லைனில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துபாய் அரபு குத்து பற்றி நம்ம ஒரு சீரீஸ் போட்டிருந்தோம் ஆரம்பத்தில். அதோட தொடர்ச்சியாக நீண்ட இடைவேளைக்கு பிறகு அரபு நாடுகளில் என்னென்ன நடக்குது, என்னென்ன உள்குத்துகள் நடக்குது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். யாரோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபு நாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் வாழ்ந்து தற்போது இங்கே வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய, அங்கு ஒரு தொழிலதிபராக இருந்து இங்கே வந்து திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய திரு கஜாலிட்ட தான் பேச போகிறோம். வணக்கம் மிஸ்டர் கஜாலி. வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப இருக்கு.
இது வழக்கம், யூடியூப்பில் வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறது ஒரு வழக்கமாக மாறிடுச்சு.
அது வழக்கம்.
ஆமாம், நல்லா இருக்கோம்.
ஸோ நலமாக இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாக இப்போ ஒரு 2-3 வருடம் ஆஃப்டர் கொரோனான்னு வச்சுங்களேன், நிறைய விளம்பரங்கள் துபாயில் இன்வெஸ்ட் பண்ண வாங்க, துபாயில் வீடு இருக்குது, துபாயில் வந்து வீடு வாங்குங்க, ரொம்ப கம்மியான ரேட்டு.
ம் ம் ம்
அது பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு வளசரவாக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குகிற ரேட்டில் தான் துபாயில் இருக்குது வீடு இருக்குது.
ம்
80 லட்சம், 70 லட்சம், 50 லட்சத்துக்கு வீடு இருக்குது.
50 லட்சத்துக்கு.
டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு இந்த இதில் இருக்குது, அதில் புர்ஜ் கலிஃபாவில் இருக்குது, 1 கோடிக்கு இருக்குது.
ம்
இப்படின்லாம் நிறையா விளம்பரம் வருது. நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நடத்துகிறாங்க.
ம்
நிறையா வந்து நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நிறையா பேர் இங்கே வராங்க. இது எதற்காக இப்படி, என்ன அங்கே துபாயில் வீடு வாங்கினா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி என்னென்னா, எதுக்காக இந்த அழைப்பு இருக்குது? இது உண்மையாக ஏமாற்று வேலையா? வாங்கி என்ன பிரயோஜனம்? அங்கே ஏமாறாமல் வாங்க முடியுமா?
ஓகே. பொதுவாக வந்து ஒரு விஷயம் என்னென்னா, துபாயில் வந்து என்ன நடந்தாலும் துபாய் வந்து ஏமாற்றாது. ஆனால் நம்மளே போய் ஏமாறுவோம், அதான் உண்டு. ஓகே, அது என்னென்னா ரூல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்குது. இதில் வந்து சில பேருக்கு மாற்று கருத்து இதெல்லாம் இருக்கும். நான் என்னென்னா, இங்கே கட்டடம் கட்டுறது இருக்குல்ல, அது வந்து எக்கச்சக்கமாக வந்து இந்த பக்கம் ஒரு, அதாவது நார்மலாக ஒரு டவர் அப்படின்னு சொல்லியாச்சா, நம்ம வந்து இங்கே 17 மாடி டவர்னா, ஓ 17 மாடி சூப்பர் அப்படிம்போம். அங்கே 17 மாடியெல்லாம் வந்து நமக்கு குடிசை மாதிரி, 50 மாடி, 80 மாடி, 90 மாடி, 100 மாடி கட்டடங்கிறது எக்கச்சக்கம் அங்கே. அப்போது ஒரு 100 மாடி கட்டடத்தில் எடுத்தாச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு 300 வீடு, 400 வீடு அப்படின்னு இருக்கும். அப்படி வந்து அந்த 100 மாடி கட்டடம்னு எடுத்தாச்சுன்னா அது ஒரு 700 800 கட்டடங்கள், அது இல்லாமல் வேறு அப்படின்னு இந்த மாதிரி நிறைய வந்து கட்டடம் கட்ட கட்ட அதுக்கப்புறம் வந்து இந்த கம்யூனிட்டி லிவிங்னு சொல்லுவாங்க. ஓகே, அதில் பார்த்திங்கன்னா தனித்தனி வீடுகள், இதில் ஒரு 2000 வீடு, அதில் ஒரு 5000 வீடு அப்படின்னு எங்கே பார்த்தாலும் கட்டிடம் கட்டிடம் மேலும் கட்டிடம் அங்கே. ஸோ இது பாலைவனமாக இருந்த இடத்த வந்து காங்கிரீட் ஜங்கிளாக வந்து ஆக்கி வச்சுருக்காங்க. சரி, ஆக்கிட்டாங்க, எல்லாம் ஓகே. அதை வந்து கட்டினதுக்கப்புறம் வந்து அங்கே ஆள் வேணும்ல. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல வந்து அங்கே லோக்கல் ஆட்களை வச்சு வர்ற ஆட்கள் வேலை பார்க்குறவங்களுக்கு வாடகை கொடுத்தாங்க. அங்கே இருந்து நிறைய வந்த ஆட்கள் யாருன்னா, ஒரு பெரிய போர்ஷன் வந்து டூரிஸ்ட்டாக வந்தவங்க. டூரிஸ்ட்டாக வந்தவங்க வந்து பெர்மனெண்ட்டாக தங்க மாட்டாங்க. வந்தால் ஒரு வாரம், 2 நாள், 2 வாரம் அந்த மாதிரி அதிகம் தங்குவாங்க. அவங்களுக்கு வந்து ஹோட்டல் டைப்பு தான் வந்து அங்கே நிறையா வந்து யூஸ் ஆகும். பெர்மனெண்ட் ரெசிடென்ஸ் இருக்குல்ல, அதில் யார் இருப்பான்னா ஃபேமிலியோடையும் இல்லை பேச்சுலராகவும் அங்கே இருக்கிற ஆட்கள் யார்? அங்கே வேலை பார்க்குற ஆட்கள். இந்த வேலை பார்க்குற ஆட்களே வந்து 2 அல்லது 3 டைப்பாக பிரிக்க முடியும். ஒன்று அங்கே ட்ரேடிங் பண்ணுற கம்பெனி, இன்னொன்று கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. ஓகே, அப்படி இல்லாமல் நார்மலாகவே டூரிஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் டைப்பில், இந்த டைப்பில் தான் நிறைய எங்கே பார்த்தாலும் சரி. இப்போ வந்து அங்கே வேலை பார்க்குற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டே இருந்தால் 20 வருஷத்துக்கு அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையில்லாமல் போயிடுது. அப்போது ஒரு பில்டிங்க்கு வந்து ஒரு 300 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு 2000 பில்டிங் அப்படின்னு இருந்தாச்சுன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆட்கள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அங்கே தங்குறதுக்கு தேவையில்லை. அப்போது வீடுகள் எல்லாமே அவங்க தங்கியிருந்த வீடுகள் எல்லாமே வந்து எம்டி ஆகும். இப்போது அந்த எம்டியான வீட்டை வந்து என்ன செய்யலாம், வந்து சும்மா வச்சுருக்க முடியாது. சும்மா வச்சுன்னா கோஸ்ட் வில்லா, கோஸ்ட் பில்டிங் மாதிரி ஆகிடும். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, இங்கேருந்து இன்வைட் பண்ணுறாங்க, நீங்கள் வாங்க, சொந்தமாக வாங்குங்க, உங்களுக்கு வந்து கோல்டன் விசா மாதிரி தர்றோம், இந்த மாதிரி சௌகரியங்கள் தர்றோம் அப்படின்னு. இப்போ இங்கே வாங்குறாங்க இல்லையா, அங்கே வந்து இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணுற கம்பெனிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரெண்டல் வந்து 2000 வரைக்கும் ரெண்டலோட நிலைமை வேறு. ஒரு வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா அப்படின்னு இருந்த இடத்துல வந்து ஒரு 2-3 வருஷத்தில் அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, வருஷத்துக்கு வந்து 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபான்னு வந்துச்சு வருஷத்துக்கு அந்த ரெண்டல். அப்போ டக்குன்னு ரொம்ப பெருசாச்சு, லிவிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சு. அதுக்கப்புறம் சம்பளமும் கொஞ்சம் முன்ன விட ஜாஸ்தியாச்சு. சரி, இப்போ இருந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 40 அல்லது 35% இடங்கள் வந்து எம்டியாக இருக்குன்ற தகவல். அதை வந்து ஃபில்லப் பண்ணணும். துபாய் பொறுத்த மட்டும் என்ன செய்வாங்கன்னா, என்ன நினச்சாலும் நினச்சதை சாதிப்பாங்க. ஆட்களை வர வைக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம போய் 50 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு வந்து என்ன ஒரு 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 மில்லியன் திராம்னு எடுத்தாச்சுன்னா, ஒரு 10 லட்சம் திராம்னு எடுத்தாச்சு அப்படின்னா அது வந்து ஈக்குவல் டு 2.25 கோடி ரூபா கணக்கு வச்சுங்களேன். அப்போது 1 மில்லியனில் வெறும் 2.5 லட்சம் திராம்ஸ்லேயே வந்து நம்ம வந்து அங்கே வீடு வாங்கலாம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அட்ராக்டிவாக தெரியுது. சரி, இப்போது நீங்களும் நானும் அங்கே போய் 1 கோடி ரூபாய்க்கு நான் வீடு வாங்குகிறோம். வீடு வாங்கி அந்த வீட்டை என்ன செய்ய போகிறோம்? ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ அதுதான் கேள்வி, அதுதான் இப்போ ஒரு கேள்வியாக துடிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, நீ வந்து இங்கே இருக்கீங்க, உங்களுக்கு கொளுத்து போய் காசு இருக்குது, சரியா? இருக்கிறவர்கள் தான் அங்கே போக முடியும். இல்லை அங்கே போய் வீடு வாங்கி நீங்கள் புள்ள குட்டியோடு அங்கே நல்லா வாழ முடியுமான்னா சந்தேகம்தான். ஏன்னா ஸ்கூலெல்லாம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருந்தால் கூட அந்த எஜுகேஷன் நம்ம கல்ச்சுரல் இதுக்கு செட் ஆகுமான்னு தெரியும்.
இருக்குது, நம்ம இந்தியன் ஸ்கூல் நிறையா இருக்குது.
ஏன்னா இந்தியன் ஸ்கூலு இருக்குது, ரைட்டா? ஏன்னா அந்த கலாச்சாரம் வேறு மாதிரி இருக்கும், சரியா? இப்போ வந்து இவங்க எக்ஸஸாக இப்போ இங்கே ஒரு வீடு வச்சுருக்கான், காசு வச்சுருக்கான், சொத்து வச்சுருக்கான், இங்கே ஒரு 10 கோடி ரூபா வச்சுருக்கான்னு வைங்களேன். அவர்கள் போய் ஒரு 75 லட்ச ரூபாய்க்கு அங்கே ஒரு வீடு வாங்கினா வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு ஃப்ளைட் ஃபேரே 1 லட்ச ரூபா. இவரும் ஒரு பொண்டாட்டி 2 பிள்ளைங்களும் போனாலே 4 பேருக்கு 4 லட்சம் வருஷத்துக்கு செலவு பண்ணணும்.
ஆமாம்
10 வருஷத்துக்கு 40 லட்சம் செலவு பண்ணணும். அப்புறம் எதுக்கு போய் அங்கே வீடு வாங்கணும்? அதுக்கு ஸ்டார் ஹோட்டலில் போய் அழகாக தங்கிட்டு இந்த 4 லட்சம் செலவு பண்ணி அங்கே போயிட்டு இந்த 80 லட்சம் செலவு பண்ணுறத ஸ்டார் ஹோட்டலில் போய் எல்லா வித வசதிகளோடையும் வேலைக்காரன் ஃபுல்லாக இருப்பான்.
ஆ
இப்போ இங்கே ஒரு தொழிலதிபர் கூட சொன்னார், நான் போய் வீடு வாடகைக்கு இருக்கிற பேரில் எனக்கு வந்து 50 70 வேலைக்காரர் இருக்கான் அந்த ஃப்ளோரில் மட்டும்.
ஆமாம் ஆ
அதனால் நான் எதுக்கு போய் வீட்டில் போய் குடியிருக்கணும்?
ம்
பெல் அடித்தா ஆள் வர்றான், சர்வீஸுக்கு ஆள் வர்றான், க்ளீனிங்க்கு ஆள் வர்றான், எல்லாத்துக்கும் ஆள் வரும்போது செஃப்பு இது எல்லாம் வந்து சப்ளை இது ஃபுட்டு கொண்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் இருக்கும்போது ரிசப்ஷனில் அடித்தா எது வேணாலும் இருக்குது, மெடிக்கல் ஃபெசிலிட்டி, இதை எதுக்கு போய் வாங்கணும்?
அதான் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் இல்லை, ஹோட்டல் அல்லது சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் வச்சு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. நம்ம வீட்டு வேலை அப்படி வீடு வாங்கினதை விட அங்கே வந்து நம்ம வேலைக்கு ஆள் போகிறோம்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் எக்ஸ்பென்சிவ்.
அப்புறம் எதுக்கு நம்ம போய் வீடு வாங்கணும்? ஆமாம், இப்போ நீங்கள் வீடை வாங்கி சும்மா பூட்டி போட்டு வந்தீங்கன்னா அது கோஸ்ட் ஹவுஸ் ஆயிரும்.
ஆ கோஸ் ஹவுஸ் கண்டிப்பாக
ஸோ அப்போ வந்து என்னென்னா, இங்கே இல்லோர்களே ஒரு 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 மாய வலையை விரித்து ஏமாற்றுகிறார்களா?
இல்லை. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது.
ம்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை 15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் துபாய் மட்டும்தான் வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் நிறைய இன்வைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சார்ஜா வாங்க வாங்க எங்கிட்டையும் இடம் இருக்குது அப்படின்னு சார்ஜா சொல்கிறாங்க. அபுதாபி இப்போ வந்து விளம்பரம் இங்கே வருது பார்த்தீங்கன்னா 50 லட்சத்தில் வந்து அபுதாபியில் உங்களுக்கு சொந்த வீடு அப்படின்னு வருது. அபுதாபியில் வந்து ஒரு 4 பில்டிங் கட்டி போட்டாங்க
எல்லாம் தாம்பரத்துலேயே 50 லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியாதுன்றதுனால எல்லாம் துபாய்க்கு போகிறாங்க. ஆனால் துபாய்க்கு நீங்கள் எப்படி போவேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கலாம்.
இருக்கு. வாங்கலாம். ஆமாம்,
துபாயில் என்ன பஸ் ஸ்டாண்டாக இருக்குது? இங்கே பஸ் ஏறி தாம்பரத்தில் இதில் எதுனா எந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு? புது பஸ் ஸ்டாண்டு, அதில் ஏறி ஆம்னி பஸ்லையா போக முடியும்?
நமக்கு என்னதான் வந்து எப்படி ஃப்ளைட்டில் போய் ஃப்ளைட்டில் ஒரு ஃபேமிலியாக போகிறோம், இல்லை தனியாக போனாலும் அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 40,000 ரூபா ஆச்சு.
ஃப்ளைட்டுக்கு 1 லட்ச ரூபா ஆச்சு.
போனால் சும்மா இருக்க முடியாது.
ம்.
அங்கே வந்து சாப்பாடு அதுன்னு சொல்லி பார்க்கும்போதெல்லாம் ஆசை வரும். அப்புறம் இருக்கிற பூரா தொலைச்சிட்டு வருவோம். கடைசியில் வந்து வீட்டை வாங்கி இன்னொரு வீடை விற்கணும், யாருக்காவது விற்கணும்.
அதை எவனும் வாங்க மாட்டான்.
அப்புறம் ஏற்கனவே நிறைய கிடக்கும்போது நம்ம வாங்கினதை விட ஒரு 6 மாதம் கழித்து ஒரு வருஷம் கழித்து அதை வந்து ரீசேல் பண்ணும்போது, உதாரணத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், அதை வந்து 1.25 கோடிக்கு விற்போம் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா அதுக்கு வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் தானே.
ம்.
அந்த டிமாண்ட் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து அஜுமான் அப்படின்னு ஒரு எமிரேட்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ராசல் கைமாவில் பார்த்தா இப்போ வந்து அந்த மொத்த ரீஜன்லேயே ரொம்ப பெரிய கேசினோ, அதாவது அங்கே அரபு நாட்டில் கேசினோ இருக்கக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சுருந்தாங்க. ராசல் கைமா வந்து எனக்கு வேறு வருமானமே கிடையாது, இருக்கிற மலையை பூரா வெட்டி வெட்டி வித்தாச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்று எமிரேட்ஸில் அமீரகத்தில் அவங்க உட்காந்து என்ன எல்லாம் துபாய் வந்து டெவலப் பண்ணிட்டான், சார்ஜா ஓகேயா இருக்குது, அபுதாபி ஆல்ரெடி ஆயில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃபுஜைரா அது ஒரு டைப்பில் போகுது, நீங்கள் வந்து ஒன்று ஒன்று டெவலப் பண்ணிங்க. அப்போ ராசல் கைமாவுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கேசினோ, அதாவது ஜென்டிங் ஐலாண்டை விட பெருசாக வந்து அங்கே கேசினோன்னு சொல்லி கேள்வி, அது வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க கேசினோ வந்துருச்சு அப்படின்னா என்டையர் மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக வந்து அங்கே ராசல் கைமாவில் குமிஞ்சிருவாங்க. அப்போ ஆட்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ம். இல்லை, இப்போ இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்தியா போன்ற வளரும் நாடுகள் இருக்குது.
ம்
அதே மாதிரி இங்கே பணம் நல்லா புழங்க ஆரம்பிச்சிச்சு 90களுக்கு அப்புறம். இது WTO ஒப்பந்தத்துக்கு அப்புறமே 2000க்கு அப்புறம் 2010க்கு அப்புறம்லாம் எங்கேயோ போயிடுச்சு.
ம் ரொம்ப ரொம்ப நம்ம காசு.
நாடு உருப்படலை, சாலைகள் இன்னும் கேவலமாக தான் இருக்குது.
ஆமாம்.
இப்போ தான் 4 வே 8 வே போட்டுட்ருக்காங்க. இந்த நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இல்லை. நீங்கள் வந்து மித்த ஆனால் மக்கள் டெவலப் ஆகிட்டாங்க.
ஆயிடுச்சு.
ம்
ஸோ இந்த பணத்தை பிடுங்குவதற்காக அவர்களை ஏமாற்றி, அதாவது ஆசையை காட்டினா தான், ஆசையை தூண்டினா தான் ஒருத்தனை வந்து இது பண்ண முடியுன்ற மாதிரி.
ஆமாம். ஒருத்தர் இது சொல்லுவாங்கள்ல, அந்த சதுரங்க வெட்டி சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் வந்து ஆசையை தூண்டு, அங்கே போனால் எல்லாமே கிடைக்குது, நீ ஏன் வந்து ஹோட்டலில் தங்குற, சொந்த வீடு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னால்
ஆமாம் ஆமாம், கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொந்த வீடு ஆசையை காமிச்சு இவங்ககிட்ட ஆட்டையை போட்டு அதுக்கப்புறம் இவங்களை அங்கே வர வச்சு சூதாட்டம் அது இதில் எல்லாத்தையும் விட்டுட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இழந்துட்டு திருப்பி இந்தியாவுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எல்லா விதமான ஏற்கனவே அங்கே வேலை பார்க்குறாங்கல்ல, இந்த மாதிரி ட்ரேடிங்காக இருக்கட்டும், ஒரு சர்வீஸ் கம்பெனியாக இருக்கட்டும், ஏன்னா இப்போ கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் வந்து தேவைப்படாது. ஆனால் கட்டி முடிச்சதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கர் இருக்காங்கல்ல, முன்னாடி வந்து 2 லட்சம் பேர் தேவை அப்படின்னா மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது வந்து ஒரு 70,000 பேர் தேவைப்படும். அப்போ 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் வந்து திருப்பி ரிட்டர்ன் வர வேண்டியிருக்கும். அது இல்லாமல் நம்ம ஊரில் வந்து முன்ன விட இப்போ வந்து சம்பளம் வந்து அதை கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக வந்துருச்சு. அப்புறம் அங்கே போய் கஷ்டப்பட்டு ஏன் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கணுங்கிறதுக்கு இப்போ நிறையா போக மாட்டாங்க. நம்ம மக்கள் நம்ம ஊர்லேயே வேலை பார்க்க மாட்டாங்க அப்படின்ற இடத்துல வந்து அங்கே போய் போகிறதுக்கு தயாராக இல்லை. அப்படிங்கும்போது maintenance labour, maintenance executives workers மட்டும் அங்கே இருக்காங்க. அதுக்கு வந்து தேவைகள் ரொம்ப குறைவு. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து 400 பேர் தேவைன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு 40 பேர் தான் தேவை அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனால இப்போ வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவன் வந்து எப்படின்னா எல்லா காலத்துலேயும் அட்ராக்ட் பண்ணி ஏதோ ஒரு வழியில் சூழ்ச்சி பண்ணி பணத்தை இங்கே வர வைப்பாங்க. நம்ம ஊரில் வந்து இப்போ ரோடை பற்றி சொன்னீங்க, இப்போ ரோடு போகிறதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ வந்து ரோடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதில் ஒரு கமிஷன் வரும் இல்லையா? அந்த கமிஷன் வந்து ஒருவேளை வந்து அது எப்படியும் பிளாக் மணியாக தான் இருக்கும். அந்த மணியை வந்து அங்கே கொண்டு போய் சேர்த்து அங்கேருந்து வந்து அங்கே வந்து இடத்த வாங்கி இதை வாங்கி பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லி அந்த அட்ராக்ஷன் ஒர்க் ஷீட்டெல்லாம் பயங்கரமாக போடுவாங்க. போட்டு உங்களுக்கு வந்து இவ்வளோ வருது இவ்வளோ வருது, இப்போ ட்ரையல் பேலன்ஸில் இவ்வளோ வரும் அப்படின்னு எல்லாம் போட்டு பணத்தை இறக்க வச்சுட்டு இறக்குனதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இல்லை இது இங்கே பிரச்சனை அது அங்கே பிரச்சனைன்னு சொல்லி ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தா நம்ம போட்ட முதல்ல விட கம்மியாக இருக்குது அப்படின்ற பிரச்சனைகள் அங்கே இருக்குது. ஆனால் இந்த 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 வீடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சொந்த வீடு வாங்குறது நல்லதா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கொஸ்டின் மார்க். யாருக்கு நல்லது அப்படின்னா அங்கே வந்து ரெகுலராக பெர்மனண்ட்டாக வந்து தொழில் பண்ணுறாங்கல்ல
இல்லைன்னா ஷாருக்கான் சல்மான் கான் மாதிரி ஆட்களுக்கு நல்லது, நடிகைகளுக்கு.
அவங்களுக்கு, அல்லது இங்கே வந்து இங்கே பெரிய பில்டராக இருக்காங்க, ஸ்கூல் காலேஜ் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய மல்டி ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து அங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணலாம், இல்லை டைப் பண்ணலாம். அங்கே போனால் தங்குறதுக்கு நமக்கு வந்து அடிக்கடி அங்கே போய் தங்க போகிறோம், ஹோட்டலில் தங்குறதை விட இது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க இல்லையா? அவங்கள தவிர சாதாரண இங்கே கையில் வந்து பணம் இருக்குது, 20 கோடி ரூபா பணம் இருக்குது, ஏதோ ஒரு லாட்ரி மாதிரி ஏதோ ஒரு ஒரு இடத்த விற்றோம், விற்ற இடத்துல வந்து முன்னாடி வந்து ஒரு தாத்தா வச்சிருந்த சொத்து 20 கோடி ரூபா கிடச்சிருக்கு, அதில் வந்து ஒரு 2 கோடி ரூபா அங்கே இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வந்த வரவு வந்து ஈஸியாக வந்த பணம் வந்து அங்கே ஈஸியாக போய் சேர்ந்துடும்.
அதான் இன்வெஸ்ட் பண்ணவன் போங்கு தான். அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் அங்கே வருமானம் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது இல்லையா?
ஆமாம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இல்லை அங்கே
என்ஜாய் பண்ணலாம், போகலாம். துபாயில் எல்லாமே இருக்குது. ஆளினால் அழகுராஜா அது எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
எந்த நாட்டு பெண்கள் வேணாலும் கிடைப்பாங்க.
எல்லா பெண்கள், எல்லா மது, உங்களுக்கு என்னென்ன உண்டோ அத்தனை என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே உண்டு.
சரக்கு கிரக்கு எல்லாமே இருக்குது. அதை போட்டு காசை விட்டுட்டு வர வேண்டியதான். எவனும் போய் துபாயில் இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்க முடியாதுன்ட்டு தான்.
என்னென்னா யார் காசு சம்பாதிக்கணும் ஒன்று இருக்குல்ல, காசு சம்பாதிக்கிற யார் அப்படின்னா இப்போ இங்கே வந்து அரசியல்வாதியோ அல்லது நம்ம ஊர் சினிமா பார்த்தீங்கன்னா சினிமா வந்து அப்படி ஒன்றும் பெருசாலாம் ஓஹோன்னு இல்லை.
ஆ
சினிமா எடுக்கிறவங்க வந்து இங்கேயே சம்பாதிச்சுக்கிறாங்க, வச்சுக்கிறோம்.
பட் அதே நேரத்தில் வந்து நீங்கள் பாலிவுட் எடுத்தீங்கன்னா அங்கே வந்து டிரான்சாக்ஷன் நிறைய பெருசாக வருது. அந்த மாதிரி பெரிய படங்கள், பெரிய சினிமாக்கள் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய பணம் இதெல்லாம் சேர்த்து அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா. இது பிளாக் மணியை அங்கே கொண்டு போயிட்டு ஓகே அதை வந்து ஒயிட்டாக மாற்றி திரும்ப கொண்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது அற்புதமான ஒரு கண்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. அது இல்லாமல் நம்ம இங்கே கஷ்டப்பட்டு வேறு சிந்தியில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இங்கேருந்து அங்கே ஆர்பிஐ மூலமாக அங்கே அனுப்பிச்சி விட்டு அங்கே வந்து பெருசாக சம்பாதிக்கவே முடியாது.
நிச்சயமாக சம்பாதிக்க முடியாது. இங்கேருந்து பணத்தை கொண்டு போனால் போங்கு தான். ரெண்டாவது வந்து இப்போ அவர்கள் வந்து இந்த அவர்கள் பண தேவைக்காக, அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக இங்கே விளம்பரம் கொடுத்து இங்கே சில ஏஜெண்ட்டை வச்சு
இங்கே மட்டுமா கொடுக்குறாங்க? பாகிஸ்தானு, பங்களாதேஷில், ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில்,
அந்த எல்லா இடத்துலையும், அதான் எங்கெங்கே காசு பூம் ஆகிட்டு வருதோ அங்கெல்லாம் விளம்பரம் கொடுத்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரேட் சென்டரில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு மீட்டிங் நடக்குது.
அதை தான் சொல்ல வந்தோம். என்ன தெரியுமா, முன்னாடி வந்து இது வந்து எக்ஸ்போ போடுவாங்க, அதாவது ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ. ஏன்னா துபாயில் போடுவாங்க ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ. ஸோ இப்போ வந்து துபாய், ஷார்ஜா, அபுதாபி அந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ பூரா வந்து சென்னையில் போடுறாங்க, பெங்களூரில் போடுறாங்க, மும்பையில் போடுறாங்க, டெல்லியில் போடுறாங்க, இந்தியாவில் எக்கச்சக்கமான இடத்துல வந்து துபாய்க்கு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே எக்ஸ்போ போடுறாங்க. முன்னாடி இந்த எக்ஸ்போலாம் நம்ம இங்கே கேள்விப்பட்டதே இல்லை.
நிச்சயமாக. ஏன்னா இங்கே பணம் இருக்குது, அந்த பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு இது ஒரு வழி.
அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்குது. ஆமாம்
அதுக்கு ஏஜென்ட்டுகளை வைத்து அவர்களை வச்சு, ஏன்னா அங்கே 50, இப்போ இங்கே நம்ம ஊர்லேயே 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க முடியல, துபாயில் 50 லட்ச ரூபாய்க்கு வீடுனா டப்புன்னு வாயை பிளந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஏஜென்ட் வரான், அவன் விற்று கொடுத்து அவன் இதுக்கு 5 அதுக்கு 3. இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி போய் பார்க்க போனேன்.
ம்.
இந்திய சென்னை நகரம் பூரா 45 லட்சத்தில் அப்படின்னு சொல்லி பெரிய கேஷா கிராண்ட் பேரே சொல்கிறேனே போட்டிருந்தான்.
ஓகே ஓகே. ம்.
அங்கே போய் என்னன்னு பார்க்கலான்னு போனேன். என்னடா பண்ணுறாங்கன்னு பார்த்தா அவன் போன உடனே இவங்களே எவ்வளோ சீட்டிங் பண்ணானா அவன் எவ்வளோ சீட்டிங் பண்ணுவான் பாருங்க.
ஆ.
போன உடனே என்னன்னு பார்த்தா இன்னும் 55 லட்ச ரூபான்னா.
சரி.
அப்புறம் உள்ளே போனால் என்னென்னா இந்த ஃபர்னிச்சர் இதெல்லாம் போட்டிருக்கேன், இன்டீரியர் இதுக்கு வந்து 10 லட்ச ரூபா எக்ஸ்ட்ராண்ணா.
ஓகே.
இதெல்லாம் வராதுங்க உங்களுக்கு, ப்ளைனாக மொட்டையாக தான்.
ம்.
பாத்ரூம் லெட்ரினில் வந்து அந்த இது மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இருக்காது.
இல்லை. ஓகே. அதுக்கு தனி.
அப்போ இதெல்லாம் நான் என்ன இப்படின்னு பார்த்தா அதோட 45 லட்ச ரூபா போட்டிருந்தது 75 லட்ச ரூபா.
கரெக்டு. ஆ.
நான் உடனே கேட்டேன் 45 லட்சம்னு விளம்பரம் போட்டேன், அந்த வீடை எனக்கு காட்டு இப்போ.
சரி.
இல்லை சார் அது வித்துருச்சு சார், சோல்ட் அவுட்.
அவ்வளோதான். என்ன ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன பண்ணுவீங்க நீங்கள்? 10 வீடு இருந்துச்சு சார், அது வித்துட்டு, அது 10 வீடு தான் 45 லட்சம், அது முன்னாடி வந்துருந்தீங்கன்னா இருக்கும். இது வந்து 58 லட்சம், அப்புறம் இது இன்டீரியர் அது பண்ணால் 1 கோடி வந்துடும். ஸோ இவங்களே இந்த திருட்டு வேலை காட்டி மக்களை ஏமாற்றும் போது இப்போ அங்கே எப்படி இருக்கும்?
ஆமாம், நீங்கள் வந்து
50 லட்ச ரூபா வீடு 50 லட்ச ரூபாய்க்கு தருவானா?
அதாவது வெறும் 4 பக்கம் சுவர், அவ்வளோதான், தரை அவ்வளோதான்.
ம்,
நீங்கள் லைட்டு போட்டால் லைட் எரியறதுக்கு நீங்கள் பல்பு தனியாக வாங்கி போடுங்கம்பாங்க, அவ்வளோதான்.
அது அவ்வளோதான். அப்போ 50 லட்ச ரூபா வீடு கமிஷன் கிமிஷன் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் போட்டால் 75-80 லட்ச ரூபா
எல்லாம் போட்டு அப்புறம் நீங்கள் போய் வரணும்ல, போயிருக்கும்போது அங்கே தங்கணும்ல, அந்த வீட்டில் தங்க முடியாது.
தங்கணும். ஆமாம், இது
இதெல்லாம் 50 லட்ச ரூபா வீடு வந்து நீங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாம் முடிச்சு கழிச்சு முடிக்கும் போது உதாரணத்துக்கு ஒரு 60 லட்ச ரூபா ஆயிடுச்சு. அந்த 60 லட்சம் அதுக்கப்புறம் நீங்கள் உள்ள இன்டீரியர் பண்ணணும். இன்டீரியர்னா அது தனி காஸ்ட்டு.
ஆமாம், அது ஒரு 75 லட்ச ரூபா வந்துடும்.
75 லட்சம் வந்துடுது.
இந்த 75 லட்சத்தில் நீங்கள் வந்து எக்ஸிபிஷன் போடுறோம், அது ஒரு 5 லட்சம் 10 லட்சம் தான் அவருக்கு வேண்டிய 10 வீடு புக் பண்ணானா 1 கோடி ரூபா.
அதெல்லாம் முடிஞ்சிடும். அது அவங்க வந்து அந்த இடத்த வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். யாராவது ஒரு மஞ்சமாக்கா வந்தாங்கன்னா அவங்களுக்கு தள்ளி விடணும்.
ம்,
இது ஏன் மஞ்சமாக்கான்னு சொல்கிறேன்னா, உண்மையிலேயே கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இப்படிலாம் வந்து சின்ன சில்லறை இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய தொழிலதிபர் பெரிய ஆட்கள்லாம் வந்து இண்டிவிஜுவல் பங்களா, இண்டிவிஜுவல் வீடு, அப்புறம் வந்து தேவைப்பட்ட 20 மாடி டவர் இருக்கா, டவரை வாங்குவாங்க. மொத்த டவரை வாங்கி அதில் பூரா அவங்க லீஸு போடுறது இது போடுறது அது பண்ணுவாங்க. நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் ஆசைப்பட்டு அடடா துபாயிலே 50 லட்சத்துக்கு வீடா, அபுதாபியில் 50 லட்சத்துக்கு வீடா அப்படின்னு போகிறாங்கல்ல, அது வந்து ஒரு வகையான ட்ராப்.
அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு சிலந்தி வலை அப்படிங்கிறது தான். இப்போது இது வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து காசை வந்து அங்கே போய் சொல்கிறோம். அதாவது ஒரு 10 லட்சம் பேருக்கு வந்து இந்த விஷயம் போய் சேருது. அதில் 10,000 பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டான்னா 10,000 வீடு சாதாரண விஷயம் இல்லை. அவங்களுடைய கணக்கே அப்படித்தான். உலக அளவில் வந்து 1 கோடி பேருக்கு இந்த விஷயம் போய் சேருது. அதில் வந்து 1 லட்சம் பேர் வந்து இந்த இடத்துல இங்கே வீடு வாங்கிட்டான்னா, இப்போ இந்த வீடு வாங்கிட்டான், அவன் வீடு வாங்கினவன் விற்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டு அல்ல அந்த கம்பெனி வந்து ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இவனே ட்ரை பண்ணி திரும்ப ஏஜெண்ட்டை பிடிச்சி எனக்கு வந்து நான் 1 கோடிக்கு வாங்கிட்டேன், அது 80 லட்சமாக பரவாயில்ல விற்று கொடுத்துரு, அப்படி அது காசு வந்தால் போதும் அப்படிங்கிற இடத்துல சார் இது இப்படி விற்கலாம், இப்படி செய்யலாம், இதுக்கு வந்து கமிஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு சொல்லி கடைசியில் 80 லட்சத்தும் 78 லட்சம் போயிருக்கு. அதில் கமிஷன் போக மிச்சத்துக்கு வந்து 60 லட்சம் கையில் கிடைக்கிது. அப்புறம் வந்து இது கன்வர்ஷனில் இது இப்படி வருது, ஏன்னா கன்வர்ஷனில் சம் பர்சன்டேஜ் போகும்ல.
மண்ணுளி பாம்பு மாதிரி தான் இப்போ. அது வேல்யூவே இல்லாத ஒரு வேல்யூவை காமிச்சு அதை ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தன்ட்ட விற்று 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 ரேட்டை ஏற்றுறது இறக்குறது.
கரெக்ட், அதான். ஆமாம், இங்கே இது வந்து துபாயோட அந்த ப்ராப்பர்ட்டி வருது இல்லையா, அதில் நம்ம அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம்.
இதுதான் துபாய் வீடு.
அப்படியே உங்களுக்கு பண்ணணுமா நீங்கள் போங்க, ஒரு விசிட்டு போங்க, ஜாலியாக இருங்க, விசாரிங்க, 4 பேர்ட்டு விசாரிங்க எப்படி இருக்குது, இது வாங்கினால நமக்கு வந்து என்ன ப்ளஸ்ஸு மைனஸு. எப்போவுமே வந்து நம்ம அந்த ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். இது நம்ம வாங்கணும்னா இதில் ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, இதோட ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, துபாயில் நம்ம தொழில் பண்ண என்னென்ன தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணுறதை பற்றி அவர் தனியாக வந்து அது தனியாக ஒரு எபிசோடு பேசுவோம். என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் எதெல்லாம் ஓகேயான இன்வெஸ்ட்மெண்ட்டு, எதெல்லாம் வந்து ஓகே இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்குது. ஏன்னா நாங்கள் இருந்து இந்த சொந்தமாக தொழில் பண்ணனால எனக்கு தெரியும், ஓரளவு தெரியும் அப்படின்ற இடத்துல இருக்குது. ஸோ அங்கே வந்து டூரிஸ்ட்டாக போகிறதுக்கு ஒரு அற்புதமான கண்ட்ரி. ஆனால் பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு வந்து நம்ம யோசித்து பண்ண வேண்டிய இடம். இந்த மாதிரி வந்து ட்ராப்பில் வந்து மாற்றுறது இருக்குல்ல, அதில் வந்து அவங்களுக்கு என்ன, அவன் ஏழைபாளையோ காசை கொள்ளையடிச்சானோ, அது கருப்பு பணமா வெள்ளை பணமா என்னவோ பரவாயில்ல, நீ வா இங்கே இன்வெஸ்ட் பண்ணு. இப்போ யூகேலேருந்து நிறைய பேர் அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு துபாய்க்கு வராங்க. அது பெரிய பணக்காரன். நம்ம லட்சுமி மிட்டல் வந்து இப்போ அப்படித்தான் அங்கே துபாயில் வந்து நயா ஐலாண்டில் ஒரு பெரிய இதை வாங்கி பண்ணுறாருன்னா, அது மாதிரி அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறவங்க துபாய்க்கு வர்றாங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப முக்கியம் என்னென்னா, யார் வேணாலும் வா, உங்களுக்கு வந்து இங்கே பெரிய அளவுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து ஒரு 9%, இது வந்து வேட் வந்து ஒரு 5% இது சர்வீஸுக்கு. அப்போ நீ வந்து இப்போ கார்பரேட் டேக்ஸ் வந்துருச்சு, சர்வீஸ் தனியாக இருக்குது. நீ வந்துச்சுன்னா உனக்கு வந்து அங்கே போனேன்னா 40% ப்ளஸ் இன்னொரு டேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அப்போ அங்கே பிரச்சனை இருக்குது. இங்கே துபாய் ஓகே அப்படின்னு அங்கே பெரிய ஆள் வர்றாங்கல்ல, அவங்க என்ன வேணாலும் பண்ண முடியும். நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறதே இவ்வளோ தான், கொஞ்சம் தான் இருக்குது. அதை தூக்கி துபாயில் கொடுத்து போட்டு கடைசியில் ஐயோ குத்துதே குடையதேன்னு இருக்குல்ல, அது வந்து ஒரு எச்சரிக்கை தான். உண்மையில் இந்த வீடியோ வந்து நம்ம மக்கள் ஆசைப்படுற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவு. அவங்க வந்து கோல்டன் விசா கொடுக்குறான்னு எல்லாத்தையும் தடபடம் கொடுத்துறது இல்லை. இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து விசா கொடுக்குறாங்க. அந்த விசாலையும் வந்து ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. அந்த செலவுகளை நம்ம மீட் அவுட் பண்ண முடியுமா? எதுக்காக வாங்குகிறோம் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல. நம்ம வந்து பால் வேணும், டெய்லி பாக்கெட் பால் வாங்குறப்பெல்லாம் மாடை பிடிச்சி கட்ட முடியாதுல்ல. அந்த விஷயந்தான் அங்கே துபாயிலே, யூஏயில், அபுதாபி, ஷார்ஜா அங்கே வந்து சொந்தமாக இடம் வாங்குறது அப்படிங்கிறது.
ஓகே, ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு நம்ம வியூவர்ஸ்க்கு இப்போ ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த இது பண்ணோம்.
மேபி இது சிலருக்கு வந்து தப்பாக கூட தோணலாம், ஆனால் இல்லை, இது யதார்த்தம் என்னவோ உண்மைதான்.
இல்லை, ஏதாச்சும் உண்மை அதுதான். இதில் என்ன தப்பு, என்ன தப்பு சரி என்ன இருக்குது.
ஆமாம்.
ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.